ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இறைச்சி கழிவுகள் ஏற்றி வந்த ஐந்து லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஒன்பது பேரை கைது செய்த தனிப்படை விசாரணை நடத்தி வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள புற்றுநோய் மையம் மற்றும் தனியார் மருத்துவமனையிலிருந்து ஆபத்தான முறையில் மருத்துவ கழிவுகள் திருநெல்வேலி மாவட்டம் கொடகநல்லூர் பழவூர் கிராமத்தில் பட்டா இடங்களில் கொட்டப்பட்டு வந்தது. இதுபோல கழிவுகள் கொட்டப்படுவதாகவும் சில நாட்களில் அதை எரித்து விடுவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். இது தொடர்பாக பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தியது. பின்னர் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி தமிழகத்தில் கொட்டப்பட்டுள்ள கழிவுகளை லாரிகள் மூலம் எடுத்துச் சென்றது. இனிமேல் இதுபோல் நடைபெறாமல் இருக்க தமிழக கேரள எல்லையில் தனிப்படை அமைத்து சோதனை செய்து வந்தனர். இந்நிலையில் இன்று கேரளாவில் இருந்து கன்னியாகுமரிக்கு ஐந்து லாரிகளில் இறைச்சி கழிவுகள் வந்தது. சம்பவம் தொடர்பாக ஐந்து லாரிகளை பறிமுதல் செய்த தனிப்படை அதிகாரிகள் ஒன்பது பேரையும் கைது செய்துள்ளனர்.